Thethi sollum seithi July இருபத்தி ஆறு அழகு நாயகியின் பிறந்த நாள். திரைப்பட நடிகை, தொகுப்பாளினி என பன்முகம் கொண்டவர். வானவில் திரைப்படத்தில் கிடைத்த அறிமுகம், மிடில் கிளாஸ் மாதவன், விருமாண்டி, முப்பத்தி ஆறு வயதினிலே தென்னிந்திய மொழிகளில் ஆகச் சிறந்த நடிகை அபிராமி மற்றும் இன்று பிறந்தநாள் கொண்டாடும் அனைவரையும் வாழ்த்தி மகிழ்கிறது Jaya Max தொலைக்காட்சி. நகைச்சுவை கலைஞன் பிறந்த நாள். நகைச்சுவை நடிகர், தயாரிப்பாளர், இயக்குனர், குணச்சித்திர நடிகர், பல குரல் மன்னன் என பன்முகங்கள் உண்டு இவருக்கு. kai kodukum kai திரைப்படத்தில் கிடைத்த அறிமுகம் இப்போது முன்னூறு திரைப்படங்களை கடந்து பல குரல் ஆராய்ச்சிக்கான கௌரவ டாக்டர் பட்டம் பெற்றவர். திரை மற்றும் நாடகங்களிலும் அற்புத பங்களிப்பை செலுத்திய அருமை கலைஞன் chinnijayanth மற்றும் இன்று பிறந்தநாள் கொண்டாடும் அனைவரையும் வாழ்த்தி மகிழ்கிறது Jaya Max தொலைக்காட்சி. இதே நாளில் வெளியான அற்புத படைப்புகள்: பூபதி பாண்டியன் இயக்கத்தில் vishal, aishwarya arjun நடிப்பில் வெளியான பட்டத்து யானை இரண்டாயிரத்தி பதிமூன்றிலும், ஜான்சன் இயக்கத்தில் santhanam, தாரா நடிப்பில் ரொமான்டிக் காமெடி திரைப்படமான a one மற்றும் dhanaram இயக்கத்தில் samuthirakani, சங்கவி நடிப்பில் வெளியான kozhanji என இரண்டு திரைப்படங்களுமே இரண்டாயிரத்தி பத்தொன்பதிலும் இதே நாளில் வெளியாகின. அனைத்து படக்குழுவினரையும் வாழ்த்தி மகிழ்கிறது Jaya Max தொலைக்காட்சி. thethi sollum seithi.